இன்றைய தலைப்புச் செய்திகள். ஈரானுக்கு ஆதரவான இராணுவ தளம் மீது மிக பெரும் தாக்குதல். இலங்கைக்கு கப்பலில் வரவுள்ளவர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம். கனடாவின் முக்கிய நகரில் இருந்து மக்கள் வெளியேற முயற்சி. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல், தடையை நீக்க தீர்மானம். கடும் வெப்பத்தினால் மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் உயிரிழந்த கொடூரம். ஈராக்கில் உள்ள ஈரானுக்கு ஆதரவான கல்சோ இராணுவ தளம் மீது மிகப்பெரிய குண்டு தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் அணிதிரட்டல் படையை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த தாக்குதலுக்கு பின்னால் யார் உள்ளனர் என ஈராக்கின் பாதுகாப்பு வட்டாரங்கள் இன்னும் உறுதியான தகவல் எதையும் வெளியிடவில்லை. அத்துடன் குண்டுவெடிப்புக்கு முன்னதாக இப்பகுதியில் உள்ள வான்வெளியில் ட்ரோன்கள் அல்லது போர் விமானங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான மோதல் புதிய கட்டத்தை எட்டியுள்ளதால் மத்திய கிழக்கு நாடுகள் அனைத்தும் மிகவும் எச்சரிக்கையாக உள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் விதமாக நேற்று ஈரானின் இஸ்பஹான் நகர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அதேவேளை ஈரானிய நலன்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் உரிய பதிலடி வழங்கப்படும் என ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கப்பல் மூலம் வரவுள்ள பயணிகளுக்கு ஆன்லைன் விசா முறையை வழங்க உள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. நான்கு நாட்களில் ஆன்லைன் விசா முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக திணைக்களத்தின் மேலதிக கட்டுப்பாட்டாளர் நாயகம் நிமல் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதன்படி ஆன்லைன் விசாவை பெறுவதற்கான கட்டணம் யூஎஸ்டி இருபத்தி ஐந்து ஆகும். கனடாவின் டொரண்டோ நகரில் அதிகரித்து செல்லும் வாடகையால் அந்த நகரம் மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்களில் இருந்து மக்கள் வேறு இடங்களுக்கு செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நகரை விட்டு வெளியேறுவதற்கு சுமார் அறுபது வீதமான வாடகை குடியிருப்பாளர்கள் முயற்சி செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொரண்டோவில் இரண்டு படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை மூவாயிரம் டாலர்களாகும். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் டொரண்டோவில் வீட்டு வாடகை தொகை முப்பது வீதத்தினால் உயர்வடைந்துள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, வீட்டு மனைகளின் விலை உயர்வு மற்றும் வாடகை தொகை அதிகரிப்பு போன்ற காரணிகளால் டொரண்டோவில் குடியிருப்போர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இறுதியான வாகன இறக்குமதியின் போது பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுக்கு வழங்கப்பட்ட மூன்று வருடங்களை ஏழு வருடங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட வருடங்களாக அதிகரிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்தால் புதிய வாகனங்களை விட குறைந்த விலையில் வழங்க முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் வரி வருமானத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். மூதூர் காவல் பிரிவுக்கு உட்பட்ட பெரியவெளி குளத்து வயலில் வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்று மதியம் இடம்பெற்றுள்ளது. மூதூர் பாலத்தடிச்சேனை கிராமத்தில் வசித்து வரும் மூன்று பிள்ளைகளின் தந்தையான சூரியமூர்த்தி சுதாகரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பெரியவெளி குளத்து வயலில் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது மதியமளவில் மயக்கமுற்று விழுந்துள்ளார். இதை அடுத்து உடனடியாக அவரை மூதூர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் செல்லும் வழியில் அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மூதூர் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போது நாட்டில் நிலவும் அதிக வெப்பம் காரணமாக இச்சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் எனவும் மற்றும் வெயிலில் நின்று வயல் வேலை செய்கின்றவர்கள் வெயில் உச்சமான நேரங்களில் வயல் வேலை செய்வதை தவிர்த்துக் கொள்வதன் மூலம் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.